சுகாதார அமைச்சருடைய யோசித்து பாருங்கள், ஒரு ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் கொடுக்காட்டில் வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நூற்றி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் எந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவரை இன்போஸ்ட் என்பதால் யாரும் அவரை எதுவுமே செய்ய முடியாது, பணியமர்த்தி இருக்கிறார். அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார். நான் தொடர்ந்தும் வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார். அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேற்றி இருக்கிறார். அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு என்ன கவலை என்றால் ஜனாதிபதி அவர்களே, வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் என்று சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர். அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் சிங்களவர் என்பதால. நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே எம்ஓ பிளானிங்காக வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள். என்ன இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு வந்தது கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ஜுன திலகரட்ன. ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபாடான இது ஒன்று எங்களுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள், இதுல இன்னொரு வைத்தியர் இருக்கிறார், அவருக்கும் தெரியும், வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார்கள். சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்கிறேன்னு சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் ஐயா சொல்லியிருக்கிறார். என்னென்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன். அந்த வைத்தியசாலை ஐயா டைப் பி தரத்துக்குரிய வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும், இரண்டாவது ப்ரொவின்சியல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும். லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வளங்களை கொண்டு கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் எனப்படுகின்ற பிரச்சனை உருவாகும். அதாவது வந்து ஒரு வைத்தியசாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் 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 லைன்ல நிற்க வேண்டிய நிலைமை கொண்டு வரும். நாங்கள் சின்ன சின்ன பெரிபரியில இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை தரமுயர்த்துவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதாக இருந்தாலும் அவர் இருபத்தி நாலு மணித்தியாலம் மணித்தியாலமும் முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்துதான் தொழில் புரிகிறார். இப்போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம்ஓ செய்து கொண்டிருக்கிறது.